ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது டெட்டு விவகாரத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறது. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டு தேர்வு விவகாரத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவு. ஆசிரியர் பணிக்கு டெட்டு தேர்ச்சி கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்ணிட்டாங்க டெட் எக்ஸாமுக்கு எகென்ஸ்டாக. அதே போல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்ண போது. ஸோ இந்த கோர்ட்டோட உத்தரவுக்கு அப்புறம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பல்வேறு ஆசிரியர் சங்கங்களை அழைத்து பேசின பிறகு எடுக்கப்பட்ட முடிவும் இதுதான். ஸோ கவர்மெண்ட்டோட சார்பில் சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்க்கும்போது 2018 டெட் தேர்ச்சி பெற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு மட்டும் சீராய்வு மனு தாக்கல் பண்ணுறீங்க, எங்களுக்கு 2013லேயே நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம், ஆனால் பின்னாடி தான் வந்து அந்த ஜிஓ வந்தது நியமன தேர்வு எழுதணும்னு, அப்போ எங்களுக்கும் நீங்கள் போராடணும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுக்கு உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.